வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 183. மாற்றாந்தாய் மக்கள் கொடுந்துன்பம் ஏது? மக்கள் சிலரை பெற்ற தாய் இறந்தால் மறுமணமாய் அவள் கணவன் மற்றோர் பெண்ணை பக்கத் துணையாய்க் கொண்டு வாழ நேர்ந்தால் பலவிதத்தில் அத்தகைய குடும்பத்துள்ளே சிக்கல் பல தோன்றுவதும் இதைத் தொடர்ந்து சீர்குலைந்து குழந்தைகளும் மாற்றாந்தாயும் துக்கத்தில் ஆழ்ந்து உள்ளம் உருகி வாடும் தொல்லைகளும் சல்லைகளும் அன்று ஏது? அருட்தந்தை காலத்தில் பரவலாக அவர் கண்ட ஒரு காட்சி அவர் மனதை உருக்குகிறது. ஒரு பெண் சில குழந்தைகளை பெற்ற பிறகு ஏதேனும் ஒரு காரணத்தால் மரணம் அடைந்துவிட்டால் அந்த பெண்ணின் கணவன் இந்த குழந்தைகளை வளர்த்த முடியாமல் மற்றொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறான். அப்படி செய்து கொண்டு குடும்பம் நடத்தும் பொழுது வந்த பெண்ணிற்கு தன் முன்னவள் பெற்றெடுத்த குழந்தைகளை பராமரிக்கும் பொறுப்பும் வந்து சேர்கிறது. தனக்கு ஒரு குழந்தை வர வரைக்கும் அந்த குழந்தைகளை இவங்க நல்லா தான் வளர்த்துறாங்க. தன் குழந்தை என்று வந்த பிறகு இயல்பாகவே தன் குழந்தைகிட்ட அதிக பாசம் காட்டுவதும் அந்த குழந்தைகளை வெறுப்பதும் அல்லது அடிப்பதும் நடக்கிறது. துருவனுடைய கதை அதுதானே. துருவ நட்சத்திரமாக என்று ஜொலிக்கின்றான் என்று நாம் சொல்லுகிறோமே, அந்த குழந்தை துருவன் மாற்றாந்தாய் துன்பத்தினால் தானே அந்த பெரிய ஒரு தியாகம் செய்கிறான். அதுபோல இந்த சாதாரண மனிதர்கள் துருவனைப் போல பிரகாசிக்க முடியாது. அப்போ குழந்தைகளுக்கும் துன்பம், தாயினுடைய அன்பு கிடைப்பதில்லை. தகப்பனோ இருதலை கொல்லி எறும்பு, மனைவியை பார்ப்பானா குழந்தையை பார்ப்பானா, இவனுக்கு ஒரு துன்பம். இந்த மாற்றாந்தாய் அவர்கள் ஒரு சில இடங்களில் அக்கறையோடு குழந்தைகளை பராமரித்தாலும் சுற்றி இருக்கிறவர்கள் என்ன சொல்வார்கள், இவ மூத்தாள் குழந்தைன்னு பாரபட்சம் காட்டுகிறாள். இதனால் அந்த பெண்ணின் உள்ளமும் வாடுகிறது. அருட்தந்தை சொல்கிறாங்க, இந்த துன்பங்களை எல்லாம் நம்ம வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. படமுடியா துன்பம் படுகிறார்கள் பல குடும்பங்கள். இது உலகம் முழுவதும் காணப்படுகிற காட்சி தான். இது போன்ற துன்பக் காட்சிகள் எதுவுமே உலக சமாதான ஆட்சி காலத்தில் இருக்கவே இருக்காது. ஒவ்வொரு குழந்தையும் அறிவில் உயர்ந்த குழந்தையாக வளர்வதற்குரிய சூழ்நிலைகளுக்கு சமுதாயமே அன்று பொறுப்பெடுத்து கொள்ளும். நன்றி. வாழ்க வளமுடன்.